ஆன்மீக வல்லரசாக மாற வேண்டிய ஒரு நாடு ஆயுத வல்லரசாக மாறினா அப்படி இருக்கும்? பிறகு எந்த நாடு ஆன்மீக வல்லரசாக மாற இருக்கு எங்களுக்கு? அந்த நாடு யுத்த தளவாடங்களை தயாரித்து நிறைய சம்பாதிச்சு கொண்டிருக்கிற வெளிநாட்டு செலவு. அப்போ யார் எங்களுக்கு உதவி செய்கிறது? எங்களுக்கு ஆன்மீக துறையில் நாங்கள் வளர வேண்டும். அதுதான் எங்களுக்கு இப்போ தேவை. அந்த ஆன்மீகத்துறை விட்டால் அவர்கள், நான் புலிகளோட 22 வருஷம் இருந்தேன். 78ஆம் ஆண்டில் ஓய்வு பெற்று வந்து இருந்தேன். அந்த 22 வருஷம் சொல்கிற அனுபவங்களை உங்களுக்கு சொல்ல இவ்வளவோ நேரம் வேணும். ஒரே ஒரு இதை சொல்லி போட்டு நிப்பாட்டு. என்னுடைய வீட்டில் மகாத்மா காந்தியினுடைய படம் இருந்தது. புள்ளைகளிலிருந்து பார்த்தீங்கன்னா, ஓ நீ காந்தியில படம் வச்சிருக்கிறேன் என்று சொன்னால் நான் ஒன்றும் பேசுகிறேன். அந்த இடத்துல பிரபாகரன்ற படம் தவிர வேறு எந்த படமுமே கிடையாது. அப்போ எனக்கு ஒரு மாதிரி நான் கொஞ்சம் குழம்பி போனேன். எனக்கு என்ன நடக்குமோ என்று சொல்லி கொண்டு போயிட்டோம். நான் பார்த்தேன் வேலோடைய பண்ணுவான். வீட்டில் முன்னுக்கு வச்ச படத்தை எடுத்து உள்ளுக்கு வச்சேன். உள்ளுக்கு வச்சு போட்டு பேச இருந்தேன். ஏதாவது பிரச்சனை வருமோ என்று. பிரச்சனை வேற இல்லை. பிரச்சனை வந்தால் நான் மறுபடியும் சொல்ல ஆயத்தமாக இருக்கிறோம். என்ன, நான் அகிம்சையில் நம்பிக்கை உள்ளதான். ரெண்டு பேருக்கு நான் தலைவராக இருக்கிறேன். இதால் ரெண்டு பேருக்கு தலைவர் அகிம்சையை எடுக்கிறார். ஒன்று தான், ஒரு உரையில் ரெண்டு வாள் இருக்க முடியாது என்று மறுபடி சொல்கிறதுக்கு நான் ஆயத்தமாக இருந்தேன். ஏதோ கடவுளை என்ன உதவி செய்து எனக்கு ஒரு பிரச்சனையும் தெரியவில்லை. நான் அவர்களோடு இருந்தேன். இருந்தது மாத்திரமில்லை, அவர்களுடைய வீரர்களை பற்றி சில விமர்சனம் செய்வேன். ஒரு விமர்சனம் என்னன்னு சொன்னால் அதை பண்ணி அமைச்சு கொண்டு இந்த வேறு உங்களுக்கு மக்களுக்கு காணிய கொடுங்க, அதை செய்யணும். அப்படி அதில் கவனம் இல்லை. பண்ணை அங்கே அந்த பண்ணை இந்த பண்ணை அப்படி எல்லாம் இது பிரச்சனை ஆகிருந்தது. அப்போ ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, எல்லாம் மக்கள் மயமாக வேணும், மக்கள் இதில் ஈடுபட வேணும். இல்லாட்டது நான் அதை அவர்களுக்கு நேரடியாக சொன்னேன், பயனில்லாமல் நீங்கள் இரகசியமாக இதை ஆயத்தப்படுத்தி போட்டு திடீரென வாழ்கொண்டு கூப்பிட்டோன்னா மக்களுக்கு பயம் வந்துச்சு. இதான் ஓட துவங்கணும். அந்த ஓட்டம் இன்றைக்கு முடியல. அப்போ நீங்கள் செய்திருக்க வேணும். மக்களுக்கு ஒரு என்ன ஒரு நம்பிக்கையை ஊட்டி ஒரு பெற்ற உண்டாக்கி மக்களையும் இதில் சேர்த்திருக்க வேணும். நீங்கள் அதை செய்யணும். அது ஒத்துக்கொண்டார். அது எனக்கு திருப்தி. அவர் ஒத்துக்கொண்டதே எனக்கு திருப்தி. அப்போ அதுக்கு இடம் இருக்கின்றதான் அது என்ன இவ்வளவு பெரிய தியாகத்தோடு நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அவ்வளவுக்கு மேலான தியாகம் செய்ய வேணும், செய்துதான் ஆக வேணும். இல்லாட்டா எங்களோட நாட்டை உலகத்தையே மீட்கிறார். உலகத்தை யார் மீட்கிறது இன்றைய பாருங்கள், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நவீன ஆயுதங்களை கண்டு அதை பரீட்சித்து பார்க்கிறார்கள். ஒவ்வொரு நாட்டில் யுத்தத்தை துவக்கி பரீட்சித்து பார்க்கிறார்கள். அந்த நாடு நாது குட்டிச்சோறு அது பற்றி கவனம் இல்லை. அவருடைய ஆயுதம் வேலை செய்தா, அந்த ஆயுதம் இவ்வளோ வேலை கொள்வது, அந்த இவ்வளவு அழிவை செய்து என்றதை விட எல்லாம் மனுஷகம் ஓ மானிடம் எங்கே?
போரில்லாத உலகம் எங்கே? எங்களுக்கு போரில்லாத உலகம் வேணும். தமிழ் வேண்டாம், சிங்களம் வேண்டாம், ஆங்கிலம் வேண்டாம், அந்த நாடு வேண்டாம், இந்த நாடு வேண்டாம், அந்த சாப்பாடு வேண்டாம், இது வேண்டாம். போரில்லாத உலகம் வேணும் என்று நாங்கள் எல்லாரும் எங்களுடைய விக்டர் ஐவருக்கும் அதுதான் விருப்பம். அவருடைய பெயரால் நாங்கள் இயங்க முடியும் என்றால் அதை விட சிறந்த ஒரு நிலைப்பாடு எங்களுக்கு ஏற்படுகிறார். இவ்வளவு நேரம் என்னுடைய பேச்சை பொருளாக கேட்டதுக்கு நன்றி சொல்லி, எனக்கு இப்போ 97 வயது. இந்த நேரத்தில் வந்து உங்கள் மத்தியில் இந்த செய்தியை நான் சொல்ல கிடைத்ததுக்கு இனி என்னுடைய மரண தருவாயில் நான் மகிழ்ச்சியோடு என்னுடைய மரணத்தை வரவேற்பேன். உங்களுக்கு நன்றி, வணக்கம்.
இருக்கிறார் என்றால் அதை பாராட்டாமல் இருக்க முடியாது. ஒரு கிராமத்திலே போதை கசிப்பு பரவி இருந்த ஒரு கிராமத்தை ஒழுக்க நெறியிலே வாழக்கூடிய வகையிலே மாற்றி அமைத்திருக்கிறார் அந்த வினோபாசி சனசமூக நிலையத்தைச் சேர்ந்த இளைஞர்கள். நாங்களும் ஒரு முறை அந்த இடத்திலே சென்று வினோபாசியினுடைய தினத்தை பிறந்த நாளை கொண்டாடி இருந்திருந்தோம். பூதான இயக்கத்தை நடாத்தியவர் தான் இந்த வினோபாசி. நிலமற்ற விவசாயிகளுக்கு அவர்கள் இந்த வேளாண்மை, இங்கே சொன்ன இயற்கை வேளாண்மைகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்ற பெரு விருப்போடு பெரிய நிலச்சுவார்ந்தார்களிடமிருந்து நிலத்தை பெற்று இந்தியாவிலே வறுமையை ஒழித்த ஒரு பெரியார் தான் வினோபாசி. எத்தனையோ ஏக்கர் நிலத்தை அன்பளிப்பாக கொடுத்திருக்கிறார். அந்த நிலத்தை நிலமற்ற விவசாயிகளுக்கு கொடுத்து ஒரு மாபெரும் புரட்சியை செய்த அந்த வினோபாசி இன்றைக்கு ஒரு இளைஞரால் அது முடிந்திருக்கிறது, இளைஞர்களால் முடிந்திருக்கிறது. தனி மனிதன் ஒரு வரலாறாக மாற முடியும். கூட்டுறவு இயக்கத்தை ரோபர்ட் ஓவன் தொடங்கினார். செஞ்சிலுவை சங்க இயக்கத்தை ஹென்றி ரொனால்ட் தொடங்கினார். சாரணிய இயக்கத்தை பேடன் பவுல் தொடங்கினார். இன்று உலக தாதிகளின் இயக்கத்தை நைட்டிங்கேல் தொடங்கினார். இன்று உலகமெல்லாம் அளவிலும் பரவி இருக்கிறது. ஆகவேதான் செய்ய முடியாத ஒன்றுமில்லை. ஒரு நல்ல சிந்தனையோடு செயல்பாடோடு ஐயா தம்பிப்பிள்ளை அவர்களோடு அவர் ஒரு பண்ணையை அமைத்து அந்த பண்ணை ஊடாக பல பயிற்சிகளை கொடுக்கிறார். அதுதான் வேண்டும். இன்றைக்கு 75 ஆண்டுகள் முடிந்து விட்டாலும் நான் அதை குறையை சொல்றேன் என்று நினைக்காதீர்கள். இந்த காந்தி சேவா சங்கம் மக்கள் மயப்படுத்தப்படவில்லை, மக்களிடம் செல்லவில்லை. மக்கள் மயப்படுத்தி இளைஞர்களை திரட்டி கருத்தரங்களை வைத்து ஒழுங்குபடுத்தி இருந்தால் இன்றைக்கு இவரை போல பல ஆயிரம் இளைஞர்கள் தோன்றியிருப்பார்கள். அதில் பிழையாளிகள் நாங்களும் தான், எல்லோரும் தான், அங்கத்தவராக இருக்கிற எல்லோருக்கும் அந்த பாரிய பொறுப்பு இருக்கிறது. ஆனால் மக்கள் மயப்படுத்தப்படாத காரணத்தினால்தான் ஒரு பேரளவிலான ஒரு காந்தி சேவா சங்கமாகத்தான் இது இருந்து கொண்டிருக்கிறது. என்றால் செய்ய வேண்டிய வேலை திட்டங்கள் நிறைய இருக்கின்றன. இளைஞர்களிடம் செல்லவில்லை, யுவதிகளிடம் செய்யவில்லை. சுயதொழில் வாய்ப்புகள், உடல் உழைப்பை பற்றி ஐயா சொன்னார். இன்றைக்கு உடல் உழைப்புக்கு எங்கே மதிப்பு இருக்கிறது? சுரண்டி வாழத்தான் எல்லோரும் விரும்புகிறார்கள், உழைப்பில்லாமல். ஆக மூளையை மட்டும் பயன்படுத்தி கொண்டு உடல் உழைப்புக்கு இடம் கொடுப்பது. அந்த வகையிலே ஒரு விவசாய புரட்சியை மட்டுமல்ல, எல்லாவற்றையும் செய்யக்கூடிய ஒரு சிந்தனை இந்த காந்தி சேவா சங்கத்திடம்தான் உருவாக வேண்டும். இன்றைக்கு நாங்கள் விக்டர் ஐவனை நினைவு கூறுகிறோம், நினைவு கூற வேண்டும். ஏனென்றால் அவர் ஒரு சிந்தனையாளர். இந்த யுகத்திலே அவர் ஒரு புரட்சியாளராக இருந்திருக்கிறார். நான் இலங்கையன் என்று சிந்திருக்கிறார். நான் சிங்களவன் என்றோ நான் பௌத்தன் என்றோ அவர் சிந்திக்காமல் இந்த முழு இலங்கையும் ஒற்றுமையாக மக்கள் எல்லோரும் அமைதியாக வாழ வேண்டும், இந்த இலங்கை ஒரு அமைதி பூங்காவாக விளங்க வேண்டும் என்பதற்காக தன்னை அர்ப்பணித்து உழைத்தவர் தான் இந்த விக்டர் ஐவன். அவருடைய புரட்சிகரமான சிந்தனை பலருக்கு அது ஒரு இடதுசாரியாக இருந்தபடியால் தான் அவருக்கு அப்படி வந்ததோ தெரியாது. ஆனால் அவருடைய அந்த சிந்தனைகள் இன்றைக்கும் பின்பற்றப்பட வேண்டியவையாகத்தான் இருக்கின்றன. இன்றைக்கு இந்த நாட்டிலே என்ன பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது என்றால், மகாவம்சம் என்ற ஒரு நூல் இருக்கிறது. அது முற்றும் முழுதாக பௌத்தத்துக்காக எழுதப்பட்ட நூல். 11 அத்தியாயத்தை துட்டகைமுனுக்கு வழங்கி இருக்கிறார்கள். எல்லாளனோடு சண்டையிட்டிலிருந்து அந்த வரலாறைத்தான் வரலாறாக படிக்கின்றார்கள். படிக்கின்ற பொழுது அடிப்படையிலேயே இந்த இன வேற்றுமை விதைக்கப்படுகிறது. அந்த இன வேற்றுமையிலிருந்து விலகி சிந்திக்கின்றவர்கள் உண்மையிலேயே அது மார்க்சிய இடதுசாரி சிந்தனை உள்ளவர்களாக தான் அது முடிகிறது. அந்த சிந்தனையிலே இருந்து வருகிறவர்களால் தான் இந்த நாட்டிலே ஒரு வேற்றுமை இருக்கிறது. தமிழர் சிங்களவர் என்ற வேற்றுமை இருக்குது. ஆனால் இன்றைக்கு வந்த அரசு சொல்கிறது இனவாதம் மதவாதம் எதுக்குமே நாங்கள் இடமளிக்க மாட்டோம் என்று. அந்த புரட்சிகரமான சிந்தனையோடு இந்த அரசு உண்மையிலே இயங்குமாக இருந்தால் இந்த நாட்டிலே அமைதி, எந்த பிரச்சனையும் ஒரு பிரச்சனையுமே வரப்போவதில்லை. எல்லோரும் சம உரிமையோடு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். நாங்கள் இந்த இடத்திலே அவருடைய ஆத்மசாந்தி, அவருடைய அந்த ராவய பத்திரிகையினுடைய பிரதம ஆசிரியராக இருந்து ஒரு எழுத்து புரட்சியை செய்தவர். நான் அசைந்தால் நாடசையும் என்று அவருடைய பேனா அசைந்திருக்கின்றது. அதனாலே பல விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு சிங்கள மக்களுடைய கூட எல்லோரும் நாம் இலங்கையிலிருந்து தமிழர்களோடு சமமாக எல்லோருக்கும் எல்லாவற்றையும் வழங்கி ஒற்றுமையாக வாழ வேண்டும், இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என்ற சிந்தனை இவர்கள் போன்றவர்களால் தான் உருவாகி இருக்கிறது. அது உருவாக வேண்டும் என்று கேட்டு நாங்கள் ஏதாவது செய்ய வேண்டும். ஏனென்றால் நாங்கள் பிறக்கிற பொழுது சமூகத்துக்கு கடமைப்பட்டவர்களாகத்தான் பிறக்கிறோம். தெருவாகிலே போகின்ற போது தெருவை அமைத்தவர்கள் இருக்கிறார்கள். அது அரசனுடைய நிதியாக இருக்கலாம், அந்த அரசுக்கு கட்டப்பட்டவர்களாக இருக்கிறோம். பாடசாலையில் படிக்கும் பொழுது பாடசாலைக்கு சமூகத்துக்கும் பாடசாலைக்கு அதை உருவாக்கியவர்களுக்கும் கடமைப்பட்டிருக்கிறோம், பெற்றோருக்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த கடமையை திருப்பி செலுத்த வேண்டும், அல்லது கடன்பட்டவர்கள் அந்த கடமையை திருப்பி செலுத்த வேண்டும் என்பது போன்ற பெரியார்கள் தான் இந்த விக்டர் ஐவன் போன்றவர். அது தம்பி பிள்ளையாவுக்கு கூட என்ன வேலை? தான் தன்னுடைய சமூகத்துக்கு, தன்னுடைய இனத்துக்கு, தன்னுடைய தான் கூடி வாழ்பவர்களுக்கு தன்னால் இயன்றதை செய்ய வேண்டும். அப்படி ஒவ்வொருவரும் ஒரு லட்சிய புருஷர்களாக இருக்கும் பட்சத்தில் நாங்கள் சமூக கடமையை நிறைவேற்ற வேண்டும். அப்படி சமூக கடமையை நிறைவேற்றிய ஒருவருக்கு இந்த காந்தி சேவா சங்கம் நினைவு கூர்வதையிட்டு பெருமை அடைவதோடு
இன்றைய விழாவின் நினைவு விழாவின் நினைவுக்காக நாங்கள் கூடியிருக்கின்ற அமரர் விக்டர் ஐவன் அவர்களுக்கு எனது முதற்கண் அஞ்சலியை சேர்த்துக் கொள்கிறேன். இன்றைய விழாவிலே நான் இப்பொழுது முடிவாக நன்றி உரை கூறுவதற்காக வந்திருக்கிறேன். இதற்கு முன்பு ஒரு சில கருத்துகளும் இருக்கின்றன. அவற்றையும் உங்களுக்கு கூறி எனது நன்றி உரையை தொடரலாம் என நினைக்கின்றேன். மதிப்புக்குரிய தலைவர் ஐயா கூறியது போல கோணாவிலே காந்தி சேவா சங்கத்திற்கு ஏறக்குறைய ஒரு 25 ஏக்கர் காணி இருக்கிறது. அதில் ஏறக்குறைய 20 ஏக்கர் காணி நெல் வயல், மிகுதியாக உள்ள ஒரு 7 ஏக்கருக்கு கூடுதலாக புட்டி காணிகள் இருக்கிறது. அதிலே ஒரு பயிற்சி, இயற்கை வேளாண் பயிற்சி அங்கு உள்ளவர்களுக்கு பயிற்சி கொடுத்து அவர்களை ஊருக்குள்ளே நடமாட விட்டு அதன் மூலம் ஊருக்குள்ளே நல்லது செய்வதற்கான பெருமுயற்சி ஒன்றை எமது தலைவர் மதிப்புக்குரிய பேராசிரியர் அவர்களின் தலைமையின் கீழும் எமது வாழ்நாள் தலைவர் தம்பிப்பிள்ளை ஐயாவின் மகன் நந்திவர்மன் அவர்கள் ஆஸ்திரேலியா அவர்களின் பெருமுயற்சியின் கீழும் மிக வேகமாக இப்பொழுது முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவிலிருந்து வளவாளர்களை வரவழைத்து அவர்களை கொண்டு பயிற்சிகள் செய்வதற்கான முயற்சியும் பெருமளவிலே நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு எங்களுக்கு இருக்கிற இடர்களையும் பேராசிரியர் இடையிடையே சுட்டி சுட்டி காட்டியிருக்கிறார். அது உங்களுக்கு பெரும்பாலும் விளங்கி இருக்கும். பல இடர்கள், பல நல்ல விஷயங்கள் இப்படியே எங்களுக்கு மாறி மாறி வந்து கொண்டிருக்கும். இடர்களை பொருட்படுத்தினால் நல்ல விஷயங்களை செய்ய முடியாது. அதை சுப்பிரமணியம் ஐயாவும் காத்தியஸ் ஐயாவும் மிக வெளிப்படையாக சொன்னார்கள். ஆகவே இந்த முயற்சியில் நாங்கள் முன்னேறுவதற்கு அகில இலங்கை காந்தி சேவா சங்கத்தின் மிக வலுவுள்ள உறுப்பினர்களாக ஏறக்குறைய 84 பேருக்கு மேலே இருந்த யாழ்ப்பாணத்து உறுப்பினர்கள் இப்பொழுது ஏறக்குறைய 20 பேருக்கு உள்ளாக குறைந்துள்ளது. முதலில் கிளிநொச்சியைச் சேர்ந்தவர்கள் 34ஆக இருந்த பொழுது யாழ்ப்பாணத்திலிருந்து வந்தவர்களின் எண்ணிக்கை 84ஆக இருந்தது. அதில் பல பேர் இறைவனடி சேர்ந்து விட்டார்கள். ராசநாயகம், நிறைய பேரை சொல்லலாம். ஆனால் யாழ்ப்பாணத்திலிருந்து எங்களுக்கு உதவி செய்யக்கூடியதாக யாழ்ப்பாணத்தின் அகில இலங்கை காந்தி சேவா சங்கத்தை வலுப்படுத்தக்கூடியதாக எங்களிடம் வலுவுள்ள, அதாவது வயதில் ஏறக்குறைய 75 வயதுக்கு உட்பட்ட அல்லது அதுக்கு மேலே கூடி தம்பி பிள்ளை ஐயாவால் சேவையாற்றக்கூடிய அந்த அது போன்று சேவையாற்றக்கூடிய மன வலுவுள்ள உறுப்பினர்கள் எங்களுக்கு நிறைய தேவைப்படுகிறது. நீங்களும் எங்களுடன் இணையலாம். இணைந்தவர்கள் சரி, இணையாதவர்கள் இணையலாம். பேராசிரியர் சுப்பிரமணியம் ஐயா, கொள்கிறேன். இரண்டாவதாக இன்னொரு விஷயத்தை சொல்லியிருந்தார்கள். நடப்பதற்கு உதவிய மதிப்புக்குரிய வவுனியா பல்கலைக்கழக வேந்தர் திருவாளர் மோகனதாஸ் அவர்களை அன்போடு வரவேற்கின்றேன். எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து எமது பத்திராதிபர் சாந்தன் சத்தியகீர்த்தி ஐயா. சாந்தன் சத்தியகீர்த்தி அவர்கள் முதலில் பல பதவிகள் பல பதவிகளில் இருந்தவர். எமது காந்தியம் பத்திரிகையின் பத்திராதிபர். அதைவிட யாழ்ப்பாணத்தின் முழு வேலைகளையும் அவர்தான் செய்து கொண்டிருக்கின்றார். அவருக்கும் நாங்கள் அன்பாக இந்த நேரத்திலே வரவேற்று நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து எமது ஐயாவுக்கு நன்றி அல்லது வரவேற்பு அல்லது நன்றியுரை சொல்லும் தகுதி எனக்கு இல்லை. நான் அவரது மிக விரும்பிய வேண்டிய ஒருவனாக நான் அவருடன் ஏறக்குறைய 15 அல்லது 20 வருடங்கள் தொடர்ந்து அவர்களோடு பயணிக்கின்ற ஒரு பயணி.